மற்ற கட்சிகள் எல்லாம் ஒரு கருத்தை சொல்லும், அவர்கள் பேசுகிற மதசார்பற்ற தன்மை என்பதற்கு அர்த்தமே வேறு. இருபுறத்திலும் இருக்கிற கட்சிகள் பகிரங்கமாக ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு ஆதரவாக இருக்கிற கட்சிகள், இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தில் நடைபெற்ற பயங்கரவாத சம்பவங்களுக்கெல்லாம் ஆதரவு அளித்தவர்கள் இடம்பெறுகிற கட்சிகள், அவரெல்லாம் பக்கத்திலே கூட்டணி வைத்துக் கொண்டு மக்களை சந்தித்து தங்களை மதசார்பற்றவாதிகள் என்பதாக சொல்லிக் கொள்கின்ற கட்சிகள். பாரதிய ஜனதா கட்சி உண்மையான மதசார்பற்ற தன்மையை சொல்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு அம்சத்தை மாத்திரம் குறிப்பிடுகின்ற, அதில் 85வது பக்கத்தில் 295வது பிரிவாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், வக்ஃப் போர்டினுடைய நிலங்களிலே இருக்கிற ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக, அந்த நிலங்களை பாதுகாப்பதற்காக நாங்கள் ஒரு குழு அமைத்து உரிய ஏற்பாடு செய்வோம். நியாயம்தான், வாக்குறுதி. ஆனால் 112வது பக்கத்தில் 419வது பிரிவிலே சொல்கிறார்கள், இந்து ஆலயங்களில் இருக்கிற நிலங்களை எல்லாம் ஆக்கிரமித்து யார் குடியமைத்திருக்கிறார்களோ அப்படி குடியமர்ந்திருக்கிற மக்களுக்கெல்லாம் பட்டா கொடுப்பதற்கான ஏற்பாட்டை செய்வோம். இது என்னையா ஒரு கண்ணில் வெண்ண ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, இது என்ன மதசார்பற்ற தன்மை என்று கேட்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சி எந்த மதமாக இருந்தாலும், அந்த மதத்துக்கென்று இருக்கிற உரிய நிலங்கள் எதுவாக இருந்தாலும், அந்த எந்த நோக்கத்துக்காக பெரியவர்கள் எழுதி தந்தார்களோ அந்த நோக்கத்துக்காகவே பயன்படக்கூடிய அளவுக்கு உறுதியாக நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். வேறுபாடு எங்க இருக்கிறது? நான் திரும்ப திரும்ப அழுக்காமல் சொல்கிற கருத்தை சொல்லி ஒரே நிறைவு செய்கின்றேன். இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால், கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால், எல்லா அரசியல் கட்சியிலும் குரல் கொடுப்பது போலவே பாரதிய ஜனதா கட்சியும் தான் குரல் கொடுக்க. ஆனால் இந்து சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் எந்த அரசியல் கட்சியும் குரல் தர மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சி மாத்திரம்தான் குரல் கொடுக்க. இப்படி உண்மையான மதசார்பற்ற தன்மை பேசுகிற காரணத்தால் எங்களுக்கு தரக்கூடிய முத்திரை என்னவென்றால் வகுப்புவாதிகள், இந்து கட்சி. இதுதான் மதசார்பற்ற தன்மை என்றால் பெருமையோடு சொல்கின்றோம். இதையே நாங்கள் நீடித்து செய்வோம் என்பதை மாத்திரம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்தியாவில் இந்துக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சினா அது கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சியாகத்தான் இருக்கும். இருந்தாலும் நாட்டிலேயே மதச்சார்பற்ற ஒரு கட்சினா அது பாரதிய ஜனதா தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை நிறைவு பண்ணியிருந்தாரு இல கணேசன். அவருடைய பேச்சை கேட்டோம். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அழுத அந்த தருணங்களையும் பார்க்க இருக்கிறோம்.
தமிழகத்தின் முன்னாள் அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசு தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் பல்வேறு விஷயங்களை வலியுறுத்தி பேசியிருந்தார். குறிப்பாக திமுகவினுடைய தொண்டர்களையும் வாக்காளர்களையும் ஊக்குவிக்கக்கூடிய விதமாக அவருடைய பேச்சு அமைஞ்சிருந்தது. கண்டிப்பாக திமுகவினுடைய கழகத்தைச் சேர்ந்த எல்லாருமே ரொம்பவும் துணிச்சலாகவும் ஆற்றல் மிகுந்த ஒரு வேலையை செய்து கண்டிப்பாக திமுகவை நம்ம வெற்றியடைய செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னா நம்மளை எல்லாரையும் காக்க போறது Stalin தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வலியுறுத்தி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார் தங்கம் தென்னரசு. அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை பார்க்கலாம்.
முதலமைச்சரை மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் சந்திக்கவே முடியவில்லை என்று சொல்கிறார். எந்த நாட்டிலும் இந்த பெரிய கேவலம் இருந்திருக்க முடியாது. மத்தியிலே கேபினட் அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் மாநிலத்திலே இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியவர். சேடப்பட்டியார் அவர்கள் மத்தியிலே அமைச்சராக இருந்தார், கேபினட் அமைச்சராக இருந்தார். இந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு இணையான வகையிலே புரோட்டோகாலிலே அவருக்கு இடம் உண்டு. அவர்கள் நினைத்தால் மாநிலத்தினுடைய முதலமைச்சரை எந்த நேரத்திலும் தொலைபேசியிலே அழைக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. அப்பேற்பட்ட வாய்ப்பும் உரிமையும் பெற்றிருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள் கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று இன்றைக்கு வெளிப்படையாக சொல்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாடு இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சீரழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் ஆட்சிக்கு யார் வர வேண்டும் என்பதிலே தீர்மானமான முடிவை தமிழ்நாட்டு மக்கள் மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். தமிழ்நாடு மக்கள் எடுக்கக்கூடிய முடிவு AIADMK என்கின்ற ஏ டீமும் இல்லை, அல்லது Makkal Nala Kootani என்ற அதிமுகவின் பி டீமும் கிடையாது. என்றைக்கும் மக்கள் நம்பக்கூடிய நம்பகமான ஒரே கூட்டணி தலைவர் கலைஞருடைய தலைமையிலே உருவாகக்கூடிய நம்முடைய கூட்டணி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. தலைவருக்கு பின்னாலே இன்னும் 50 ஆண்டு காலத்திற்கு இந்த இயக்கத்தையும் நம்முடைய தமிழ்நாட்டு மக்களின் நலனையும் காக்கக்கூடிய தளபதிகள் இன்றைக்கு உருவாகி இருக்கிறார்கள். அதை பலராலே இன்றைக்கு பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் தளபதி இருக்கிறார் என்று பார்க்கிறார்கள். தளபதி தான் இருக்கிறார், அவர்தான் இந்த இயக்கத்திற்கும் நமக்கும் என்றென்றைக்கும் கிடைத்திருக்கக்கூடிய விதை நெல் நம்முடைய ஆரோக்கிய தளபதி அவர்கள். இன்றைக்கல்ல, இந்த தேர்தலுக்கல்ல, இன்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முற்றோமையாமை உனக்கே நாம் ஆட்சியும் என்று ஆண்டாள் பாடியதை போல இன்றைக்கும் அல்ல, இனி ஏழேழு பிறவி எடுத்து வந்தாலும் தமிழ்நாட்டை காக்கக்கூடிய ஒரே கரம் நம்முடைய தளபதியின் கரமாக அமைகிறது.
யாராலும் எளிதில் சந்திக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரின் ஆட்சி கூடிய சீக்கிரம் நிறைவடைய போகுது. ஏன் அப்படின்னா மக்களுடைய ஆதரவு எல்லாமே திமுகவிற்கு தான் இருக்கிறது. கண்டிப்பாக நம்மளை எல்லாம் காப்பதற்காக Stalin இருக்காரு. Stalin உக்கு பின்னாடி தமிழகமே இனி அணிவகுக்க போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை நிறைவு செஞ்சிருந்தாரு தங்கம் தென்னரசு. அவருடைய பேச்சை கேட்டோம். இனி அடுத்ததாக முன்னாள் அமைச்சராக இருந்த துரைமுருகனுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது உணர்ச்சி வசப்பட்டு அவர் கண்ணீர் வடிச்சிருந்தார். அந்த காட்சிகளை இப்ப நம்மளும் பார்க்கலாம்.
வேற தொகுதி, நம்ம தொகுதி கிடையாது, இங்கெல்லாம் அந்த பிரச்சனை கிடையாது. எவன் தொகுதியில கிடைக்கலையோ அவன் எல்லாம் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பான். நான் அதை பத்தி கவலை இல்லை. இப்ப நேற்று கூட அணைக்கட்டு அடிச்சுக்கிட்டாங்கன்னா பாபு எங்கேயோ போயிட்டு இருந்தார். ஆளுங்காய் தேவராஜை கூப்பிட்டேன். எங்க இருந்தாலும் சாந்தத்தை கூட பிடிச்சாங்க. மெட்ராஸ் கொண்டு வந்தாங்க. பாபு கட்சியில் இருக்க போறியா போக போறேன் இருக்கிறேன்னா மரியாதையா போடணும். உடனே போன் போட்டு நந்தகுமார் கிட்ட கொடுத்து பேச வச்சு ரெண்டு பேரையும் போட்டு சொல்லிட்டேன். அப்புறம் நேற்று வந்து காந்தி கிட்ட பேசியிருக்காங்க. இன்னைக்கு எவன் 200 பேர் வந்து 2000 பேர் வந்து ஒழிகனாலும் அவன் இன்னைக்கு அணைக்கட்டுல அண்ணன் நந்தகுமார் கட்சிக்காரன்டா, ஒரு நாளைக்கு திட்டம் ஒரு நாளைக்கு போட்டோம். எனக்கு அதை பத்தி கவலைப்படல. ஆனா ஒண்ணு சொல்றேன், இந்த நேரத்தில் சொன்னா நீங்க திட்டுவீங்க, இருந்தாலும் சொல்லிடுறேன் என் ஆசையை. எல்லாரும் மாதிரி எனக்கு ஒரு நாள் முடிவு வரும். அன்னைக்கு நீங்க எல்லாம் வருவீங்க. என்னை தூக்கிக்கிட்டு போகும்போது
நீங்க சொல்லணும், மகராஜ இதை கட்டி கொடுத்தா போறான், இதை கட்டி கொடுத்தா போறான், இந்த யூனிவர்சிட்டியை கொண்டு வந்தா போறான், கோர்ட்டை கொண்டாந்து சொல்ல மாட்டீங்களா? அது ஒன்றுதான் எனக்கு போதுமே தவிர வேற எதையும் நான் கேட்கல. இதுதான் என் தொகுதி மக்களுக்கு நான் செய்கிற ஒரே ஒரு அந்த ஒரு வேண்டுகோளை நீங்க நிறைவேற்றிக்கணும்.
திமுகவினுடைய வேட்பாளர்களை தேர்வு செய்யறதுல துரைமுருகனுடைய தலையீடு அதிகமா இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்க கட்சிக்குள்ள பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தது. இதனால கட்சிக்குள்ளேயே எங்களை ஆதரிக்கிறதும் கட்சிக்காரங்க தான், ஆனா எங்களை எதிர்க்கிறதும் கட்சிக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது மேடையிலேயே கண்கலங்கிட்டாரு முன்னாள் அமைச்சர் துரைமுருகன். அவருடைய அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்தோம். இதோடு இன்றைய களம் 16 நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த களம் 16 நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதியில் சந்திக்கலாம். வணக்கம்.